Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய chiffon sarees, poonam sarees, crepe sarees இந்த மாதிரி ஒன்றா பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அப்போ இந்த செட் சாரீ கலெக்ஷன்ஸ் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஸோ இது வந்து டூ நைன்ட்டி ஃபைவ் தாங்க. ஸோ உங்கள் பட்ஜெட் இரநூறுபா முந்நூறுபாய்க்குலாம் வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் ரெகுலர் வேருக்கு வாங்கணும்னு நினச்சின்னா இந்த மாதிரியான சாரீ பார்க்கலாம். இது வந்து மல்டி ப்ளஸ் சாரீஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் இது எல்லாமே. ஸோ வாங்க இந்த செட் கலெக்ஷன்ஸ் அப்படியே நம்ம பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு அந்த லீஃபி டிசைன் மாதிரியான டிசைன் கொடுத்துருக்காங்க. அவைலபிள் கலர்ஸ் நான் அப்படியே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ உங்களுக்கு அழகாக வந்து நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன். இது எல்லாமே அவைலபிள் கலர்ஸ். ஸோ மைல்டாக இருக்கக்கூடிய ஆரேஞ்ச், கிரே, க்ரீன், பிங்க், அதுக்கப்புறம் இது ஒரு மைல்டு எல்லோ. ஸோ இது எல்லாமே அவைலபிள் கலர்ஸ். ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சில் டூ நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸை நம்ம பார்க்கலாம். காட்டுங்கக்கா. ஸோ நம்ம ரெகுலர் வேருக்கு டெய்லி சாரீ வியர் பண்ணணும் அப்படின்றவங்க டெய்லியே நான் வீட்டில் வந்து மற்ற நைட்டிஸ், சுடிதார்ஸ், டாப்ஸ் இந்த மாதிரிலாம் போட மாட்டேங்க. சாரீ தாங்க நல்லா டெய்லி வியர் அப்படின்றவங்க இந்த மாதிரியான ரேஞ்சஸில் நீங்கள் எடுத்துக்கலாம். ரெகுலர் வேருக்கு டெய்லி ஒரு புது சாரீ வியர் பண்ண மாதிரி ஃபீல் இருக்கும். இது ப்ளவுஸுங்க. இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். பார்ட்ரு வந்து ப்ளவுஸ்க்கு மேட்சப் ஆகிற மாதிரி இருக்குது. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ எனக்கு இந்த பிங்க் வித் கிரே காம்பினேஷன் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். பிங்க் பேக்ரவுண்டில் ஹைலைட் ஆகிற மாதிரி க்ரீனில் வந்து லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் க்ரீன் ப்ளவுஸ் கூட நீங்கள் மேட்சப் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து வந்து டிஸ்டம்பர் க்ரீனில் ஒரு சாரீ பார்க்குறோம், க்ரீன் பேக்ரவுண்டில். ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைனு. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். கிரே பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ இதில் வந்து லைட் ஷேட் ஆஃப் கிரே பேக்ரவுண்டில் டார்க்கர் ஷேட் ஆஃப் கிரேயில் வந்து உங்களுக்கு பார்டர், முந்தான, ப்ளவுஸ் வந்துடுது. இது முந்தான, இது ப்ளவுஸு, டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது. ஸோ ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்த சாரீ ஆரஞ்ச் பேக்ரவுண்டில், மைல்டு ஆரஞ்ச் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் தான் உங்களுக்கு வந்து பார்டர் வந்துருக்குங்க. பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி முன் ப்ளவுஸ் வந்துடுது. இது முந்தான. சாரீ ஃபுல்லாமே மைல்டு ஆரஞ்சில் லீஃபி டிசைனில், க்ரீன் லீஃபி டிசைனில் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான செட் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் மறக்காம அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு செட்டும் இருக்குங்க, அங்கே பாருங்கள். ஸோ இந்த செட்டையும் நம்ம இப்போ பார்த்துடலாம்.
அக்கா இந்த சட்டையும் காட்டுங்க. ஸோ இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ டுவெண்ட்டி தான். ஸோ இரநூறுபா ரேஞ்சஸில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் மல்டி கலர்ஸில். ஸோ டாமினேஷன் ஆஃப் கலர்ஸ் பாருங்கள். இது க்ரீனு, இது நிறையா கலர்ஸ் வருது. இது வந்து ரெட்டு டாமினேஷன் அதிகமாக இருக்குது, ரெட், எல்லோ, ஆரஞ்ச். ஸோ இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் வந்து ரெட்டுன்றனால பார்டரும் உங்களுக்கு ரெட்டு வருது. சாரீ ஃபுல்லாமே ரெட், பிங்க், எல்லோ, ஆரஞ்ச் இந்த காம்பினேஷனில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. So multi colours sari. இதில் பாருங்கள் க்ரீனு, ரெட், எல்லோ எல்லாமே வருது. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன சாரின்னு சொல்கிறாங்கன்னா ரசிகா வெண்ணிலா சாரீஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ வெண்ணிலா கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். இது முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேங்களா. அடுத்த சாரீ பார்க்கலாம். க்ரீன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய saree, dark shade of green, lighter shade of green. So நிறைய ஷேட்ஸ் ஆஃப் க்ரீன் வருது. இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி செட் சாரீ கலெக்ஷன்ஸும் நம்ம நாச்சியார்ஸில் இருக்குது. ஸோ ஹேங்கரில் சிங்கிள் சாரீஸ், நம்ம பிடிச்ச சாரீஸ் எல்லாமே நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி செட் சாரீ கலெக்ஷன்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக எடுக்கிறீங்க, சிஸ்டர் இன்லா, அப்புறம் மாமியார் மருமகள் சேர்ந்து எடுக்கிறீங்க, அந்த மாதிரினா கூட நீங்கள் அந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸ் எடுத்து ஒரே டிசைனில் வேறு வேறு கலர்ஸ் இருக்கிற மாதிரி கூட கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்து வியர் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.